இல்லை, இது மாதிரி நிறைய மாறுதல்கள் சீர்திருத்தங்கள் நம்ம கொண்டு வர வேண்டியது இருக்குது. இப்போ உங்களுக்கே தெரியுது, வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கை வாங்குகிற முறை இருக்குது. அப்படிங்கும்போது ஜனநாயகங்கிறது ஒரு வெற்று வார்த்தையாயிருக்கு. இப்போ பணம் பணத்தை கொடுத்து பதவியை வாங்கி கொள்ளலாம்ங்கிற நிலை வந்து அது அங்கே வந்து மக்களுக்கான வந்து சேவைங்கிறது செத்து போயிடும். அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல வாக்குக்கு காசு கொடுக்கறது வாங்குறது குற்றம்னு நீங்கள் விளம்பரம் செய்றீங்களே ஒழிய, பல நூறு கோடியை போட்டு ஓராண்டு சிறை அப்படின்லாம் எழுதி வைக்கிறீங்களே ஒழிய ஒருத்தர் மீது கூட நடவடிக்கை எடுக்கப்படுறதில்லை. வாக்குக்கு காசு கொடுக்குற வேட்பாளரை ஒரு பத்தாண்டுக்கு தேர்தல் அன்னைக்கு தடைன்னு கொண்டு வந்து பாருங்களேன், அந்த முறை ஒழியும். அது மாதிரி ஒரு மக்களின் பிரதிநிதியாக பொறுப்புள்ள ஒரு பதவிக்கு வர்றவர் குற்றச்செயல்களில் ஈடுபட்டு தண்டனை பெற்றார், அவர் வந்து அவரை தகுதி நீக்கம் செய்கிறதுங்கிறது வந்து ஏற்புடையது தானே. அப்போ தானே அது ஒழுங்கு இருக்கும். அப்போ இல்லைன்னா வந்து ஊழல் செய்வது, லஞ்சம் பெறுவது, சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதெல்லாம் தடுக்க முடியாது. அப்போ நாடே வந்து ஒரு குற்ற நாடாக, குற்ற சமூகமாக தான் போகும். எந்த நாட்டில் நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே வழக்கறிஞர், நீதிபதிகள், காவலர்கள், காவல்துறையெல்லாம் எவ்வளோ பெரிய மதிப்பு மிக்கதாக இருக்குது. அப்போ அந்த வந்து உங்களுக்கு சிறையெல்லாம் பெருசு பெருசாக கட்டப்படுது அப்படின்னா இந்த சமூகம் குற்ற சமூகமாக வளர்ந்து கொண்டிருக்குன்னு அர்த்தம். எந்த தேசத்தில் நீதிபதி தெய்வமாக போற்றப்படுறானோ அந்த நாடு குற்ற சமூகம் தானே. எந்த நாட்டில் மருத்துவருக்கு அதிக மதிப்பு இருக்கோ அந்த நாடு நோயுற்ற சமூகம் தானே. நோயாளிகள் அதிகமாக இருக்காங்கன்னு தானே அர்த்தம். இதெல்லாம் இல்லாத ஒரு நாடை படைக்கிறது தானே சரியாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி இதில் அந்த சட்டத்தை நம்ம வரவேற்கிறோம். ஆனால் சட்டத்தை போடுறவங்க எப்படிப்பட்டவங்கங்கிறது இருக்குல்ல, எப்படி எப்படிப்பட்டவங்கன்னு இருக்குது இல்லை, அதுதான் பிரச்சனை.
நேற்று நீங்கள் சொன்ன ஒரு கருத்து வந்து மிகவும் ஒரு பேசு பொருளாச்சு. அதாவது நீங்கள் நடந்து வந்து கொண்டு போகும்போது நீங்கள் அதிகமாக பேசினா அழைத்து கொண்டு சென்ற மாநாட்டில் விட்டுவிடுவேன்னு மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருந்தீங்க. அது அதான் நீங்கள் நேற்று நடந்து வரும்போது ஒரு ஒரு குழந்தைங்களை பார்த்து நீங்கள் அதிகமாக சவுண்டு போட்டீங்கன்னா மாநாட்டில் கொண்டு சென்று உங்களை இறக்கி விடுவேன்னு சொல்லியிருந்தீங்க.
எப்படி என்ன சொல்றீங்க? எதில்
அது வந்து தவெக மாநாடுன்ற மாதிரி அது சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு. அதை பொறுத்து உங்க கருத்து என்ன?
ஏழு எல்லாரும் தான் மாநாடு போடுறாங்க. அது அதில் போய் என்ன கருத்து இருக்கு?
ஆனா இன்னைக்கு இரண்டாவது மாநில மாநாடு விஜய் நடத்துறாரு தென் மாநிலத்துல. நேற்று எப்பவுமே எல்லா அரசியல் கட்சிக்கும் இல்லாத ஒரு இது, அதாவது நேற்றைக்கு வந்து மதுரை மாநகரம் முழுவதும் வைக்கப்பட்டுள்ள பேனர்கள் கொடி கம்பங்கள் அகற்றணும்னு சொல்லிட்டு ஒரே நாள் அகற்றணும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள மதுரை மூன்று இதை இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்காவது வச்ச பிறகு அகற்ற சொல்கிறாங்க, எங்களையெல்லாம் வைக்க விடாமையே தடுக்கிறாங்க. இது இருக்கிறதா. இது வந்து இப்போ இந்த மாதிரி நெருக்கடிகளை சமாளித்து தான் நம்ம வரணும். எங்களையெல்லாம் வந்து இரவு இரவாக சண்டை போடுவாங்க, கொடியோடு பறிச்சுக்கிட்டு சுவரொட்டியெல்லாம் பறித்து கொண்டு வச்சுக்கிட்டு காவல் நிலையத்தில் வச்சு எங்கள் பிள்ளைகளெல்லாம் கொடுமைப்படுத்தினதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். அது ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த மாநாடு நீங்க எப்படி பாக்குறீங்க? ரெண்டாவது மாநாடு
இல்லை, அதாவது அவங்க கட்சி அவங்க முடிவு, மாநாடு நடத்தணும்னு நினைக்கிறாங்க, நடத்துகிறாங்க. அது அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன செய்கிறாரு என்ன சொல்கிறாரு தம்பின்னு பார்த்து தான் நம்ம கருத்து சொல்ல முடியும்.
அதாவது
மக்களுக்கு முன்னாடி நம்ம என்ன கோட்பாடை வச்சு அரசியலை முன் வச்சு செய்ய நகர போகிறோங்கிறத வச்சு தான் நம்ம பேச முடியும். சும்மா ஒரு கற்பனையில் மாநாடு அப்படி நடக்குதுங்கிறதுலையே நம்ம ஒரு கருத்து செலுத்த முடியாது.
இப்போ விஜய் கட்சி தொடங்குனாலும் முதல்ல அவரை வரவேற்ற நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் கட்சி இருந்தார் சீமான் தான். ஆனால் தற்போது அவரை மிகவும் எதிர்க்கக்கூடிய ஒரு நபராக சீமான் அவர்கள் இருக்கார். இதுக்குண்டான மாற்றங்கள்
முன்வைக்கிற முன்வைக்கிற தத்துவங்கள் வச்சு தானே. நீங்கள் தம்பியாக இருக்கிறீங்களா, எதிரியாக இருக்கிறீங்களா, அம்மாவாக இருக்கிறீங்களா, அப்பாவாக இருக்கிறீங்களா, எதிரியாக இருக்கீங்களான்னு நீங்கள் உங்கள் செயல்பாடுகளை வச்சு தானே. நீங்கள் திருப்பியும் வந்துக்கிட்டு அதே திராவிடம், அதே அதே கோட்பாடு, அதே கொள்கை. இப்போ திமுகவை ஒழிக்கிறதே ஒருத்தருக்கு லட்சியமாக இருக்க முடியாது. நான் வந்து என்ன செய்வேன்னா சொல்லணும். இப்போ நானா நான் சொல்கிறேன்ல, இந்த கட்சி ஆட்சியிலிருந்து நான் மாற்ற வர்றேன், நான் அடிப்படை அர அமைப்பு அரசியல் மாற்றத்துக்கு நான் வந்து நிற்கிறேன், நான் அதை இந்த அடிப்படையே மாற்றணும்னு நினைக்கிறேன் நான். அப்படின்னு நம்ம ஒன்று சொல்கிறோம்ல, அது இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் இப்போ எதுக்கு மறுபடியும் அண்ணா எம்ஜிஆர்லாம் எதுக்கு வர்றாங்க? இப்போ நீங்கள் முதல்லே வச்சுருக்கணும். அப்புறம் இல்லை அறுபத்தி ஏழில் அவர் வந்தார், எழுபத்தி ஏழில் அவர் வந்தார், அது மாதிரி நாங்கள் வருவோம்னா அது மாதிரி நாங்கள் வருவோம்னா சொல்லணும். மறுபடியும் அண்ணா எம்ஜிஆர் படம்லாம் வரும்போது ஒருத்தர் ஒரு கட்சின்னு தோற்றுனார், ஒருத்தர் இன்னொரு கட்சின்னு தோற்றுனார். அண்ணா அவர்கள்னா அவர் தோற்றுவித்த கட்சியை தான் நீங்கள் ஒழிக்கணும்னு சொல்கிறீங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன். அறுபது வருஷமாக இந்த நாட்டில் இந்த ரெண்டு தலைவர்களுடைய அரசியல் தான் இருக்குது. ஒன்று அண்ணா தொடங்கியது, இன்னொன்று ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கியது. இந்த ரெண்டு கட்சி தானே இருக்குது. இப்போ அடுத்த மாநாட்டில் அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா, ஐயா எடப்பாடி படம்லாம் வருமா? அது ஒன்று ஒரு நேரத்துக்கு ஒன்று ஒன்று அப்படி செஞ்சுட்டே போகும்போது அது வந்து ஏற்புடையதாக இல்லை. அப்போ அவருக்கு பின்னாடி திரண்டிருக்கிற ரசிகர்கள் அவருக்கு த நண்பா நண்பிகளாக இருக்கலாம், நான் எனக்கு தம்பி தங்கைகளாக இருக்காங்க. அவங்க எல்லாருடைய நல்வாழ்வுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் அர்ப்பணிச்சு நின்று நம்ம போராடுறோம். அதை நீங்கள் ஏற்கிறீங்க, எதிர்க்கிறீங்க. அவருக்கு அவங்களுக்கும் சரியான வழியை காட்ட வேண்டியது, சரியான அரசியல் பாதையை சொல்ல வேண்டியது முன்னாடி நிற்கிற நம்முடைய கடமை. அதுக்கு தான் சொல்கிறோம், சரியான தத்துவத்தை முன் வச்சு நகரணும். அப்போ புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அது அவருக்கும் சேர்த்தான் சொல்கிறேன். ஒரு நிலைப்பாடை எடுத்துக்கிட்டால் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று செய்யணும். திருப்பி இதே அரசியல் சாரத்தை எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு இங்கே ஒரு அரசியல் தேவைப்படல. அதுதான் அவங்க இருக்காங்கல்ல.
அவங்க இருக்காங்க. ஆனால் அவங்களோட அரசியல் செயல்பாடு சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே இவர்
எது சரியில்லைன்னு நீங்கள் சொல்லணும். அரசியல் செயல்பாடு சரியில்லைன்னா எது சரியில்லைன்னு சொல்லணும்.
இப்போ நீட்டை பற்றி
இப்போ நீங்கள் மொத்தமாக பிஜேபி எதிர்க்கிறோம், பாசிசம் எது எதில் பாசிசமாக இருக்குதுன்னு சொல்லணும்.
மக்களுக்கு விரோதமான செயலில் ஈடுபடுறது எல்லாமே பாசிசம் தானே.
அந்த செயல் என்னன்னு சொல்லணும்.
நீங்கள் இது சரியில்லைன்னு சொல்கிறது எல்லாரும் சொல்லுவாங்க, பைத்தியக்காரன் கூட சொல்லிடுவான் இது சரியில்லைன்னு. எதனால சரியில்லை? அப்போ எது சரின்னு சொல்லணும். ஒரு தலைமைக்கு தகுதி அதுதான். நீங்கள் வழிகாட்டணும்னா இந்த பாதை சரியில்லை, இந்த பாதையில் போங்கன்னு சொல்லணும். அந்த பாதை எது? இந்த பாதை சரியில்லைன்னு எல்லாரும் சொல்லிட்டீங்க, எது சரியான பாதைன்னு சொல்லுங்க. நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, என்ன சொல்லியிருக்காப்புல? நீங்கள் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. வாரிசு அரசியலை எதிர்க்கிறீங்களா?
சார், அவர் தான் மன்னர், அவர் தான் மன்னராட்சின்னு சொல்றாரு சார்.
வாரிசு அரசியலை எதிர்க்கிறீங்களா?
விஜய் தான் மன்னராட்சி சார்.
எதனால மன்னராட்சி?
மன்னராட்சின்றது என்ன சார்?
எதனாலன்னு கேட்குறேன்ல, எதனாலன்னு கேட்குறேன்னு சொல்லுங்க.
சார் மன்னராட்சின்ற
எதனால எதனால மன்னராட்சி
சார் அதான் சார். சார் மன்னராட்சின்றது ஒரு குடும்பமே வந்து ஒரு ஆட்சி
அப்படின்னா நீ முதல்ல காங்கிரஸ் தான் பேசணும். ஹலோ, முதல்ல யாரை பேசணும்? நேரு, நேரு மக, நேரு மயன், நேரு பேரன், நீ அப்படிதான் பேசணும். ஏன் பேசல? ஏன் பேசல? நேர்மையா பேசணும். தவறு எவன் செஞ்சாலும் தவறுங்க, புரியுதா? இறைவனே முன்னாடி நின்னாலும் அவன் நெற்றிக்கனே திறந்தாலும் குற்றம் குற்றமேங்கிற பரம்பரையில வந்துட்டு நம்ம அப்படி பேசக்கூடாது. வாரிசு அரசியல் மன்னராட்சி ஒரு குடும்பத்துல பிறந்ததுனாலே அவனுக்கு பதவினா முதல்ல காங்கிரஸை தான் ஒழிக்கணும். அது பேசணும்ல. அப்போ அதை பேசி இதையும் பேசணும். ஊழல்னா ஊழலுக்காகவே சிறைக்கு போன தலை கட்சி ஒன்று இருக்குல்ல, அதையும் பேசணும். புரியுதா? இங்கே மயிலிறகால தடவுறது, இங்கே கட்டக்கம்பால் அடிக்கிறதுன்னா அது சரியான வழிகாட்டுதலாக இருக்க முடியாது. பேசுனா பேசணும். மன்னராட்சின்னு எதை வச்சு சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க? இப்போ பதில் இருக்கா உங்ககிட்ட?
மன்னராட்சின்றது அடுத்தடுத்து அவங்கவுங்க அடிப்படை வந்தாங்கன்னா.
ஏய், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. கேரளாவில் வயநாட்டில் வந்து நின்னி இல்லை, வயநாட்டில் நின்னீங்கல்ல, அங்கே நீங்கள் வேற இடத்துக்கு போயிட்டீங்க. ராகுல் காந்தி ஐயா, நீங்கள் வேற இடத்துக்கு போயிட்டீங்க. கேரளாவில் யாருமே இல்லையா அந்த தொகுதியில் வேட்பாளர் அணிக்க? உங்கள் கட்சியில் வேற யாருமே இல்லை. நேரம் உங்கள் தங்கச்சி கொண்டாந்து நிறுத்துறியா? இது என்னாச்சு? போங்க தம்பி.